حي على الصلاة.
ஷேக் சாதிக் அன்சாரி பேசுறேன்.
ஈரோடுலேருந்தா?
இல்ல, ஏர்வாடில இருந்து.
ஏர்வாடியிலேருந்தா? சொல்லுங்கள், என்ன சந்தேகம் உங்களுக்கு?
இது நம்ம லுஹர் அசர் தொழுகிறோம்ல,
லுஹர் தொழுகை. ஆமாம்,
லுஹர் அசர் வந்து நம்ம மனசுக்குள்ள தொழுகிறோம்ல, என்ன காரணம்?
சொல்கிறேங்க. அதாவது சொல்கிறேன், அதாவது சகோதரர் கேட்குறாங்க, லுஹர் அசர் வந்து நம்ம மெதுவாக ஓதுறோம், மகரிப் இஷா ஃபஜர் மட்டும் சத்தமாக ஓதுறோமே, இதுக்கு ஏதாவது காரணம் இருக்குதான்னு கேட்குறாங்க.
அது?
இது காரணம் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், தொழுகை கடமையான உடனேயே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வந்து தொழுகை முறையை கற்றுக் கொடுத்தாங்க. தொழுகை இப்படி தான் தொழணும், இப்படி ஒது செய்யணும், இப்படி வந்து ருக்கு செய்யணும், இப்படி சஜ்தா செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதில் என்னென்ன சந்தேகங்களோ அதெல்லாம் ரசூலுல்லாஹ் அவங்கள்ட்ட கேட்டாங்க. முதல் நாள் ஃபுல்லாக வந்து தொழுகையுடைய அவ்வளோ வக்தில் தொழு வச்சாங்க. ரெண்டாவது நாள் வந்து தொழுகையுடைய ஆகிர வக்தில் தொழு வச்சாங்க. முதல் நாள் பூரா முதல் நேரம், ரெண்டாவது நாள் பூரா கடைசி நேரம். சொன்னாங்க, இந்த இரண்டு நேரத்துக்கு மத்தியில் இடம் தான் உங்களுடைய உம்மத்துடைய தொழுகை நேரம். இப்போ உதாரணமாக அன்னைக்கு ஃபஜ்ர் தொழுகைன்னு சொன்னால் ஃபஜ்ர் தொழுகையுடைய ஆரம்ப நேரம் வந்து 5:05, ஃபஜ்ர் தொழுகையுடைய முடிவு நேரம் வந்து 6:30. அப்போ முதல் நாள் என்ன பண்ணாங்க, 5:05 தொழு வச்சாங்க ஃபஜ்ர் தொழுகையை. ரெண்டாவது நாள் 6:30க்கு தொழு வச்சாங்க. சொன்னாங்க, அந்த 5:05க்கும் 6:30க்கும் இடைப்பட்ட நேரம் தான் உங்களோட உம்மத்துடைய தொழுகை நேரம் அப்படின்னாங்க. தொழுகை நேரத்தை கற்றுக் கொடுத்தாங்க. அதே நேரத்தில் இன்னும் சில சந்தேகங்களை ரசூலா கேட்டாங்க, அதெல்லாம் கிளியர் பண்ணாங்க. அப்படி தொழு வைக்கும் பொழுது லொஹரும் அசரும் மெதுவாக ஓதுனாங்க, மகரிப் இஷா ஃபஜ்ர் வந்து சத்தமாக ஓதுனாங்க. அப்போது எல்லா சந்தேகத்தையும் கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கான காரணத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தில் கேட்கல. இதற்கான காரணத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தில் கேட்கல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் சொல்லவில்லை. அதற்கான காரணத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லலை. இது நடந்த விஷயம். இதில் நமக்கு என்ன தெரியும்னு சொன்னால், இந்த ரகசியம் லொஹர் அசரில் ஏன் மெதுவாக மெதுவாக ஓதணும், ஃபஜ்ர் மகரிப் இஷால மட்டும் ஏன் சத்தமாக ஓதணும் தொழுகையில் அப்படிங்கிற இந்த ரகசியத்தை இந்த உம்மத்துக்கு தெரிவிக்க அல்லாஹ் ரபுல் ஆலமீன் விரும்பவில்லை. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் கேட்கல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் பதில் சொல்லலை. சரி, இது ரசூலுல்லாஹி ஜிப்ரீல் நடந்த உரையாடல். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் உயிரோடு இருந்து சஹாபாக்களுக்கு தொழ வைக்கிறாங்க. தொழுகையில் மறதி ஏற்படுது, தொழுகை மிஸ் பண்ணுறாங்க, சில சமயம் தொழுகையில் குர்ஆன் தப்பாக ஓதிடுறாங்க, சஹாபாக்கள் எடுத்து கொடுக்குறாங்க, ரக்காத்தை மறக்கிறாங்க, இதெல்லாம் நடக்குது. இது எல்லாத்துக்கும் தீர்வு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அந்த அத்தனை ஆண்டுகளிலே ஒரு நாள் கூட ஒரு சஹாபி கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார சொல்லலாம், நீங்கள் லோஹரும் அசரும் ஏன் மெதுவாக ஓதுறீங்க, மகரிப் இஷா ஃபஜ்ரியை சத்தமாக ஓதுறீங்க அப்படின்னு சொல்லி எந்த சஹாபியும் கேட்டதா வரலாறு இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த விளக்கம் சொன்னதா வரலாறு ஆதாரம் இல்லை. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து ரசூலுல்லாஹ் கேட்கல, அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹி சஹாபாக்கள் கேட்கல. அதனால் இதுக்கு உண்மையான விளக்கம் என்னண்டா, நாமளும் இதுக்கு யார்ட்டையும் காரணம் கேட்காம இருக்கிறது தான் நல்லது.
இதனுடைய ரகசியத்தை, இதனுடைய காரணத்தை அல்லாஹ் மட்டுமே நன்கறிந்தவன் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு நம்முடைய அமல்களை பாருங்க இன்ஷா அல்லாஹ்.